2025 குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கடந்த காலங்களில் 3ஆம் இடத்துல மறைஞ்சிருந்து தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ராசி அதிபதி குரு பகவான் தற்சமயம் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. 2025 குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K. Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, அதாவது மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல விதமான நன்மையான வளர்ச்சி அப்படிங்கிறத உண்மையாகவே சொல்ல முடியும். அதாவது மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கடந்த காலங்களில் 3ஆம் இடத்துல மறைஞ்சிருந்து தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ராசி அதிபதி குரு பகவான் தற்சமயம் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால நன்மையான விஷயங்களை நாளும் பொழுதும் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானமாக இருக்கிறதுனால சுகமான வாழ்க்கையை அல்லது இதமான வாழ்க்கையை அல்லது மிதமான சந்தர்ப்பங்களை சாதகமாக கொடுக்கக்கூடிய வல்லமையில் இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதே 4ஆம் இடம் வந்து தாயார் ஸ்தானமாக இருக்கிறதுனால, மாதுர் ஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு பெத்தவங்களை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பெத்தவங்களோடு சேரக்கூடிய பாக்கியங்களை மற்றவங்க முன்னாடி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. இதே 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகன ஸ்தானமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வாகனம் அப்படிங்கிறது எல்லா வீட்டுக்கும் நிர்பந்தமான ஒரு அமைப்பாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து அத்தியாவசியமான தேவைக்கு வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். அல்லது வாகன சம்பந்தப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை வந்து அதிகப்படுத்தும். இந்த குரு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து நன்மையை செய்கிறார் அப்படிங்கிறத விட தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பாக்கியங்களை வந்து அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிற சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு இந்த மீன ராசிக்கு குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதாவது இந்த குரு பகவான் பகை வீட்டில் இருந்து 8ஆம் இடத்தை, அதாவது இந்த குரு பகவான் பகை வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து 8ஆம் வீட்டுக்கு, அதாவது இன்னொரு கெட்ட ஸ்தானத்திலிருந்து இன்னொரு கெட்ட ஸ்தானத்தை வந்து 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய ராஜயோகங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் வந்துட்டு இருக்கிறாரு.
எவ்வளவு பெரிய பாவகிரகங்கள் உங்களுக்கு சோகங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட அந்த சோகங்களுக்கு மேலே மிகப்பெரிய நல்ல லாப கீதங்களை வாசிக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எதனால குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற அந்த பழமொழி குரு பகவானுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை கண்டு துவண்டு போகாமல் அந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றி காட்டக்கூடிய அளவுக்கு திடீரென்று உங்களுக்கு வல்லமைகள் பிரதிபலிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறதுனால கடந்த காலங்களில் ஆண் பிள்ளையா இருந்து கூட வீண் பிள்ளையா உள்ளவர்களுக்கு வாழ்ந்து காட்டக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வைராக்கியத்தை, தான் வந்து தன்னுடைய உலகத்தில் வாழ்ந்து காட்டணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருந்தால் கூட, வயசுக்கு தகுந்த போட்டி பொறாமை சூழ்ச்சி இல்லாமல் இருந்தால் கூட திடீரென்று முன்னேறி காட்டக்கூடிய வாய்ப்புகளை வரப்பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 9வது பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிதாவுக்கு மேலே பெருமையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அருமையான விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இன்னாருடைய பிள்ளை அப்படிங்கிறத விட இன்னாருடைய அப்பா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிரபல்யமான வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய அந்த பிரபல்யமான வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிராபலங்களை கொடுத்து அந்த பிராபலங்களுக்கு மேலே பிரபலங்களை கொடுக்கக்கூடிய சுப பலன்களை வந்து சூட்சுமத்தோடு வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சியும் குரு பார்வையும் நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
Super sir. மீனராசியை கேட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மனசு குளிர்ந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லது சொல்லியிருக்கீங்க சார். சார், இந்த மீனராசிக்காரர்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக பயனளிக்கக்கூடியவையா இருக்கு?
நல்லது சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத விட நல்லது வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்குது. சாஸ்திரம் சொன்ன நல்லது அந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடியே சொல்லக்கூடிய அமைப்பை எனக்கு ஆன்மீகம் கொடுத்துருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. அந்த வகையில் இந்த மாதிரியான பாக்கியங்கள் இருந்து கூட, அதாவது வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாலி உடைஞ்ச மாதிரி ஏதாவது உங்களுக்கு தடங்கள் ஏற்படுதுன்னு வைங்களே, அந்த தடங்கல்களையும் இடைஞ்சல்களையும் தாறுமாறான ஒரு சில அம்சங்களையும் வந்து வேரோடு அறுத்தெறிந்து உங்களை இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய சௌபாகியத்தோடு வாழ வைக்கக்கூடிய அனுகிரகம் ஆசீர்வாதம் வந்து இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்கும். ஒரு மனுஷாளுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும், ஒரு மனுஷாளுக்கு எவ்வளவு பொறுமை இருந்தாலும், ஒரு மனுஷாளுக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் இருந்தாலும் ஆசீர்வாதம்னு ஒன்று இருந்ததுன்னா தான் அகில உலகத்தில் புகழோடு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய, தோன்றி புகழோடு தோன்றுக அப்படிங்கிற பழமொழி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பலிதமாகக்கூடிய மிகப்பெரிய அம்சம் குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான அதனுடைய அம்சம்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.